திருடனின் மனமாற்றம். ஒரு ஊரில் சிறுவன் ஒருவன் இருந்தான். அவன் மிகுந்த கடவுள் பக்தியும் நல்ல உள்ளமும் கொண்டவன். அவனது தாயார் அவனுக்கு நல்ல நீதி கதைகளை கூறி வளர்த்து வந்தார். அந்த தாய் கஷ்டப்பட்டாலும் தனது மகன் நல்லவனாக பிற்காலத்தில் வாழ்ந்து சிறப்பு பெற வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டாள். உண்மை ஆதலால் அவனுக்கு தீய பழக்கங்கள், தீய நண்பர்கள் சேரவிடாமல் மிகவும் கண்ணும் கருத்துமாக வளர்த்து வந்தார். அவன் வாலிபனானான். வேலைக்கு சென்றால்தான் தாயை காப்பாற்ற முடியும் என்ற நிலை ஏற்பட்டது. வேறு ஒரு ஊருக்கு வேலை செல்ல வேண்டிய நிபந்தனையும் ஏற்பட்டது. தாயை விட்டு பிரிந்து செல்ல வேண்டுமே என்ற வருத்தம் இருந்தாலும் நன்கு வேலை பார்த்து தாயை கவனிக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் ஊரை விட்டு கிளம்பினான். அவன் ஊருக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளை தாய் மிகுந்த அக்கறையுடன் செய்து முடித்தாள். அவன் கிளம்பும் நாள் வந்தபோது தாய் அவனிடம், மகனே, உனக்கு என்ன நேர்ந்தாலும் உண்மை பேசுவதை மட்டும் விட்டுவிடாதே. எங்கும் எப்போதும் யாரிடத்திலும் உண்மையை மட்டுமே நீ பேச வேண்டும். இதை மட்டும் மறக்காதே என்று கூறி அவனை அனுப்பி வைத்தாள். அக்காலத்தில் எங்கு சென்றாலும் நடைப்பயணம்தான். வாகன வசதிகள் கிடையாது. ஆகவே அந்த வாலிபன் ஒரு கூட்டத்தாருடன் சேர்ந்து தனது பயணத்தை துவக்கினான். செல்லும் வழியில் சில கொள்ளையர்கள் அந்த கூட்டத்தை வழிமறித்தனர். கூட்டத்தினரிடம் இருந்த பொருட்களை எல்லாம் பறித்தனர். அந்த வாலிபனிடம் ஒரு கொள்ளையன் வந்து, உன்னிடம் என்ன உள்ளது என்று கேட்டான். அப்போது அந்த வாலிபன் தனது தாய் சொன்னது போலவே மறைக்காமல் உண்மையை கூறினான். என்னிடம் 40 ரூபாய் மட்டுமே உள்ளன. கொள்ளையர்கள் அவனை பரிசோதித்து பார்த்தனர். ஆச்சரியமடைந்தான். அவன் சொன்னது போலவே அவனிடம் 40 ரூபாய் மட்டுமே இருந்தன. கொள்ளையர்களின் தலைவன் அசந்து போனான். அந்த சிறிய வாலிபனிடம் இந்த உண்மை பேசும் குணம் கொள்ளையனின் மனதை கரைத்தது. ஆபத்திலும் இவ்வளவு நேர்மையும் உண்மையும் ஒரு மனிதனிடம் காணப்பட்டதைக் கண்டு மனமாறினான். அன்றே தனது திருட்டு தொழிலை விட்டுவிட முடிவெடுத்தான். அவர்களிடமிருந்து திருடிய பொருட்கள் அனைத்தையும் திரும்பி கொடுத்துவிட்டு நல்ல மனிதனாக மாறி உழைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் திரும்பி சென்றான், தனது கூட்டத்தினரையும் அழைத்து கொண்டு. இந்த கதை பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணிக்கிங்க. நீங்கள் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி கூட வர்ற பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸை நீங்கள் உடனுக்குடனே வாட்ச் பண்ண முடியும். Thanks for வாட்சிங்.